எல்லாருக்கும் நவராத்திரி நமஸ்காரங்கள். ஹாப்பி நவராத்திரி. இன்னைக்கு எங்காத்து கொலுவை பார்க்கலாம் நீங்கள் எல்லாரும். இது வந்து அம்பாள். வருஷா வருஷம் நாங்கள் ஒரு அம்பாள் அலங்காரம் பண்ணி வைப்போம். வந்து இது நாங்களே பண்ணி வைப்போம். சரி, இந்த தடவை வந்து என்ட்ரன்ஸ்லேயே இது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு வெளியில் பால்கனிலேயே இது வச்சுருக்கோம். இது வந்து ஃபவுண்டைன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சிவன் இருக்கார். மேலே வந்து தாரா பாத்திரம். ஸோ இதுலேருந்து ஜலம் அப்படியே கீழே வருது. கீழே நந்தி இருக்குது. இது வந்து என்னோட பையன் அவனே பண்ணியிருந்தது. அது வந்து 7 படி வச்சு கொலு வச்சுருக்கோம். இது வந்து அன்னபக்ஷியில் கொலுப்படி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இந்த தடவை செட் பண்ணியிருக்கோம். மேலே ஃபஸ்ட்டு படியில் ரிஷபாரூடர் சுவாமி எல்லா சிவன் மேலே இருக்கார். ரெண்டாவது பெருமாள் ஃபுல்லாக மேலே இருக்கார், அது அடுத்த படியில் இருக்கார். அதுக்கு அடுத்தது அர்த்தநாரீஸ்வரர், லக்ஷ்மி, பிள்ளையார், கருமாரியம்மன், பைரவர் மூணாவது படியில் இருக்கார். நாலாவது படியில் தசாவதாரம், பின்னாடி முருகன், வள்ளி தேவசேனா. அஞ்சாவது படியில் துர்காலட்சுமி சரஸ்வதி, இங்கே அஷ்டலட்சுமி செட்டு வந்து. அதுக்கு அடுத்த படியில் நால்வர், அதுக்கு முன்னாடி மும்மூர்த்திகள், சங்கீத மும்மூர்த்திகள், பிள்ளையார், மரப்பாச்சி, ராகவேந்திரர், மகாபெரியவா. அதுக்கப்புறம் கடைசி படியில் செட்டியார் ஆட்சி, முன்னாடி வந்து மளிகை சாமான்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு கலசம், இது வந்து கல்யாண செட்டு. அப்புறம் பழங்கள்லாம் வச்சுருக்கோம்.
அப்புறம் இது பார்க்கு. பார்க்கு இந்த தடவை காமகோடி நகர், காமகோடி அப்படிங்கிற தீமில் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து காமகோடி நகர், காமகோடி நகரோட என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறம் இப்படி வந்தேன்னா காமகோடி சூப்பர் மார்க்கெட், அப்புறம் ஃபயர் ஸ்டேஷன், இது வந்து போலீஸ் ஸ்டேஷன். இது எல்லாமே ஹேண்ட்மேடு. உள்ள உள்ள பொம்மை மட்டும்தான் வாங்கியிருந்து இது எல்லாமே ஃபுல்லாக ஹேண்ட்மேடில் தான் பண்ணியிருக்கிறது. அடுத்து இது வந்து காமகோடி ஸ்கூல் இது. அப்புறம் இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இது காமகோடி அப்பார்ட்மெண்ட். மேலே வாட்டர் டேங்க்கு, அப்புறம் மாடிப்படி, ஏசி அவுட்டோர் யூனிட். அப்புறம் இது வந்து பார்க்கு. பார்க்கில் உள்ளே வந்து குட்டியாக தண்ணியில் அப்படியே வாத்து அதெல்லாம் செட் பண்ணியிருக்கு. பார்க்கு இங்கே எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கா சேரில். அதுக்கப்புறம் இதெல்லாம் ரோடு. ரோட்டில் இங்கே பேக்கரி, அப்புறம் இது போஸ்ட் ஆஃபீஸ், அப்புறம் இது ஃபார்மசி, அப்புறம் இது ஒரு நார்மல் வீடு. அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக ரோடு. அதுக்கப்புறம் இது இங்கே வந்து இது சாதாரண ஒரு மாடி வீடு. அப்புறம் இது ஒரு பழைய காலத்து வீடு. இது வந்து விவசாயம் பண்ணுறாங்க, விவசாய ஏரியா இது. இது எல்லாமே. அதுக்கப்புறம் இங்கே வந்து தென்னந்தோப்பு. அப்புறம் இது வந்து மாட்டு கொட்டா, மாட்டு பண்ணை, மாடெல்லாம் அங்கே இருக்குது. இங்கே அவங்களோட வீடு இது இங்கே இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் ஃபுல்லாக நீட்டாக ரோடு இருக்குது. அப்புறம் இது வந்து கோவில், சிவன் கோவில். இதுவும் ஃபுல்லாக நாங்களே வந்து ஹேண்ட்மேடு தான், நாங்களே பண்ணியிருந்தது தான் இது எல்லாமே. 4 ராஜகோபுரம், நடுப்புற வந்து சன்னதி, உள்ளுக்குள்ளே சிவன் இருக்கார். துவஜஸ்தம்பம், நந்தி பலிபீடத்தோட சன்னதி இருக்குது. அப்புறம் இங்கே கோவிலுக்குள்ளேயே வந்து கொலு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கோவிலுக்குள்ளே ஒரு குட்டி கொலு வச்சுருக்கோம். அப்புறம் கோவில் பிரகாரத்தில் அரச மரத்து விநாயகர் அங்கே இருக்கார். அப்புறம் கோவிலை சுற்றி கடையெல்லாம் நிறையா இருக்குது. இது வந்து பழக்கடை, அதுக்கப்புறம் பூ மாலையெல்லாம் விற்கிற கடை இது. அப்புறம் இங்கே டாய்ஸ் பொம்மை கடை, அப்புறம் இங்கே வந்து பால் கடை இது. அந்தாண்ட தெப்பக்குளம் இருக்குது.
அதுக்கப்புறமும் குட்டி ஹேண்ட்பேக்கு அதெல்லாம் வந்து பையன் கையாலேயே பண்ணியிருக்கான் அதெல்லாம். அந்த கடை, பிளாஸ்டிக் கடை, அப்புறம் எவசவ சாமான்லாம் இருக்குது அந்த கடை. அந்த எவச சாமான்லாம் இருக்குது. அப்புறம் இது வந்து இந்த காமக்குடி நகருக்கான உள்ள வாட்டர் டேங்க்கு, பெரிய டேங்க் அது. அப்புறம் இது வந்து கைலாச மலை. கைலாச மலையில் நாரதர் ஞானப்பழம் வந்து கொண்டு வந்து பரமசிவன்கிட்ட கொடுப்பாருன்னு அந்த கதையை தான் அப்படியே தீமாக அதை வச்சுருக்கோம். நாரதர் இருக்கார் சுவாமி அம்பாள் பக்கத்தில். இந்த பக்கம் விநாயகர் இருக்கார், இந்த பக்கம் முருகன் இருக்கார். இங்கே நடுப்புற ரிஷி வந்து தவம் பண்ணிட்டு இருக்கார். இதுதான் எங்கள் அத்து கொலு.